எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மார்கழி இரண்டாம் நாள்ல இருக்கோம். இன்னைக்கு நம்ம பகவத்கீதையினுடைய முதல் அத்தியாயம் முதல் ஸ்லோகத்தை பார்க்க போறோம். கீதையில ஒரு இடத்துல கிருஷ்ணர் சொல்றார், வாழ்க்கையினுடைய உண்மைய நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா அதுக்கு பல பேர் நம்ம முயற்சி எடுக்கிறோமா அப்படின்னா கிடையாது. நம்மள பல பேர்ல சில பேர் தான் நம்ம வாழ்க்கையினுடைய உண்மையான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறோம். முதல்ல அந்த ஆசைப்படுற சில பேர்லயும் அந்த வாழ்க்கையினுடைய உண்மையான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குறது சில பேர் தான். நேரம் ஒதுக்கி அதை படிச்சு அதை புரிஞ்சுண்டு அதை பத்தி யோஜனை பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுங்கிறது எத்தனை பேர்னு பார்த்தா ரொம்ப அரிதான சில பேர் தான். எல்லாரும் செய்யறா எல்லா விஷயங்களையும்ட்டு அந்த பாதையிலேயே ஆட்டம் அந்த மாதிரி நம்ம எல்லாரும் அதை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா ரொம்ப இம்பார்ட்டன்ட் வாழ்க்கையில என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வாழ் வாழ்வுங்கிறது ஒரு மாயை. நாம் யார், எதற்காக பிறந்திருக்கிறோம், என்ன பயணத்தை நோக்கி நம்ம போகணும், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன, பயன் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கணும்னா கீதை மாதிரி இருக்கிற விஷயங்களை நம்ம அர்த்தத்தை புரிஞ்சுண்டு முதல்ல படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கணும், படிக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை பத்தி யோஜனை பண்ணணும், அதை நம்மளோட வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ அப்ப பார்த்தேன்னா கீதையில நம்ம இன்னைக்கு முதல் அத்தியாயம் முதல் ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்டா சொல்றேன். ஆஹ் கீதையில பதினெட்டு அத்தியாயங்கள், எழுநூறு ஸ்லோகங்கள் இருக்கு. பதினெட்டுங்கிற நம்பரும் மகாபாரதமும் ரொம்ப கனெக்டட். எப்படின்னு பார்த்தேன்னா மகாபாரதத்தோட போர் வந்து பதினெட்டு நாட்கள் தான். மகாபாரதத்துல இருக்கிற பருவங்களும் பதினெட்டு, அதாவது முதல் பருவம், இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம்னு மகாபாரதத்துல பதினெட்டு பருவங்கள் இருக்கு. அது மாதிரி கீதையில பதினெட்டு அத்தியாயம். இது மட்டும் இல்ல, ராமானுஜர் திருக்கோட்டியூர், அதாவது திருக்கோட்டியூர் நம்பிகள்கிட்ட அர்த்தம் கேட்கறதுக்கு நடந்தார். எத்தனை தடவை நடந்தார்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு தடவை தான் நடந்தார். இந்த மாதிரி பதினெட்டுங்கிற நம்பர் வந்து ரொம்ப கனெக்டடுங்க நிறைய விஷயத்துல. ஸோ கீதையிலையும் பதினெட்டு அத்தியாயங்கள் இருக்கு. இதுல நம்ம முதல் அத்தியாயம் முதல் ஸ்லோகம் இன்னைக்கு பார்க்க போறோம்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வந்து மகாபாரதத்தை பத்தி நம்ம ஃபுல்லா பார்க்க போறதில்ல, ஒரு ஷார்ட்டா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதை முதல்ல தெரிஞ்சுட்டோம்னா இதனுடைய பின்னணி என்னங்கிறது நம்மளுக்கு புரியும். பாண்டு அப்படிங்கிற ராஜாவுனுடைய பிள்ளைகள் வந்து அஞ்சு பேர். அந்த பாண்டுங்கிறவரோட குழந்தைகள்ங்கிறதுனால தான் பஞ்சபாண்டவர்கள்னு பேர். குந்தி பாண்டுக்கும் குந்தி தேவிக்கும் பிறந்த மூன்று மகன்கள் தான் தர்மபுத்திரன், பீமசேனன், அர்ஜுனன். பாண்டு மாத்ரி இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி பிறந்த குழந்தைகள் தான் ரெட்டையர்கள், நகுலன், சகாதேவன். சோ டோட்டல் அஞ்சு குழந்தைகள். தர்ம தர்மபுத்திரன், பீமசேனன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் தான் பாண்டுவோட குழந்தைகள். திருதராஷ்டிரனுக்கு வந்து கண்ணு தெரியாது அவருக்கு. அவர் வந்து பாண்டுவனுடைய பிரதர். நூறு பிள்ளைகள் அவருக்கு. மூத்த ப பையன்தான் துரியோதனன், அடுத்தவர் வந்து துச்சாதனன். அந்த மாதிரி நூறு குழந்தைகள். அவாதான் துரியோதன துரியோதன நூறு குழந்தை, அதாவது துரியோதனவாசிகள், அதாவது திருதராஷ்டிரனுடைய நூறு குழந்தைகள். இப்ப பார்த்தேன்னா நம்மளுக்கு தெரியும், இந்த துரிய துரியோதனன் சைட்ல துரியோதனன் நூறு குழந்தைகள், அந்த துரியோதனன் சைட்லயும் இந்த பஞ்சபாண்டவர்கள் சைட்லயும் ராஜ்யத்துக்காக சண்டை நடக்கிறது இல்லையா? சோ பாண்டு குழந்தைகளுக்கும் திருதராஷ்டிரன் குழந்தைகளுக்கும் சண்டை நடக்கிறது. சூதாட சூதாடுறார் தர்ம தர்மபுத்திரன் சூதாடி இழந்துடுறார், ஆஹ் நாட்டை இழந்துடுறார். ஆஹ் திரௌபதி வந்து அவமானப்படுறாங்க. ஆஹ் சபையில வந்து துகில உரியும் பொழுது, துச்சாதனன் துகில உரியும் போது கிருஷ்ணர் வந்து ஆஹ் சேலையை கொடுத்து ஆஹ் காப்பாத்துறார். ஆஹ் அதுல திரௌபதி வந்து கண்ணபெருமான்ட்ட சரணாகதி அடையறாங்க. அப்புறம் பார்த்தேன்னா தர்மர் வந்து இந்த மாதிரி இருக்கிறது சின்ன சண்டை பெரிய சண்டையாகி துரியோதனன் சைட்ல இருந்து பாண்டவர்களை காட்டுக்கு அனுப்பிச்சுடுறா. அதுல அஞ்ஞானவாசம், அஞ்ஞானவாசம்னா மறைஞ்சிருந்து வாழணும். அதுல கடைசி நேரத்துல இத அதாவது மறைஞ்சிருந்து வாழறதோட கடைசி ஸ்டேஜ்ல கண்டுபிடிச்சிட்டோன்னு துரியோதனன் கூற, அதை வந்து இவாளும் எதிர்க்க, கடைசியில வந்து பாண்டவர்கள் சொல்றாங்க எங்களுக்கு அஞ்சு கிராமமா கொடுக்கணும்ன்ற கோரிக்கையை வைக்க, அந்த கோரிக்கையை எடுத்துட்டு கண்ணன் வந்து பாஞ்ச பஞ்சபாண்டவர் சைட்ல இருந்து துரியோதனன்ட்ட தூது போறார். அந்த தூதும் பலனளிக்காம போர்ல வந்து நிக்கிறது. அதுதான் இதனுடைய நம்ம பார்க்க போற ஸ்லோகங்களுடைய பின்னணி. அதாவது உபதேசத்திற்கான சூழ்நிலை உருவாகிறது. நாட்டை தாங்குபவன் தான் திருதராஷ்டிரன். இதுதான் நம்மளுடைய சூழ்நிலை. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல்ங்கிறது தான் முதல்ல. இப்போ முதல் ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம். அத பிரதமோ உத்யாயக திருதராஷ்டிர உவாச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவஹ மா மகா பாண்டவா சைவ கிம குர்வத சஞ்சய. திரும்பி முதல் ஸ்லோகத்தை நான் சொல்றேன். அத பிரதமோ உத்யாயக திருதராஷ்டிர உவாச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவஹ மா மகா பாண்டவா சைவ கிம குர்வத சஞ்சய. அதாவது இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, ராஜ்யத்துக்காக போர் நடக்கிறது. ஒரு சைட்ல கௌரவர்களும் ஒரு சைட்ல பஞ்ச பாண்டவர்களும். இந்த கௌரவர் பஞ்ச பாண்டவர்கள் ரெண்டு பேருமே குரு வம்சத்தை சேர்ந்தவாதான். அதாவது தார்த்தராஷ்டிரர்கள்ங்கிறது தான் கௌரவர் சைடு, இங்க பஞ்ச பாண்டவர்கள். ஆஹ் இவர்களுடைய சேனை பெரிது, பாண்டவர்களுடைய சேனை சிறிது. இந்த மாதிரி நூறு குழந்தைகள் இந்த சைடு நூறு பேர் இந்த திருதரா துரு திருதராஷ்டிரனோட குழந்தைகளும் பஞ்ச பாண்டவர்கள் வந்து பாண்டோட குழந்தைகளும் ரெண்டு சைடும் ராஜ்யத்துக்காக சண்டை நடக்கிறது. திருதராஷ்டிரங்கிறவருக்கு வந்து கண்ணு தெரியாது. பாண்டுங்கிற மன்னன் வந்து அவருடைய சகோதரன் சின்ன வயசுலயே இறந்துடுறார். இப்ப திருதராஷ்டிரனுக்கு ஆஹ் போர்ல அரண்மனையில இருக்கார் அவர், அவர் கண்ணு தெரியாது. போர்ல என்ன நடந்ததுன்றத தெரிஞ்சுக்கணும். அவருக்கு ரொம்ப சிநேகமான சஞ்சயன்ட்ட இத கேட்கிறார். அதாவது சஞ்சயனுக்கு பார்த்தேன்னா மிகப்பெரிய ஒரு அருள் இருக்கு. யார்கிட்டேருந்துன்னு பார்த்தேன்னா சஞ்சயனுடைய குரு வேதவியாசர் வந்து தூரதிருஷ்டிங்கிற அருளை வந்து சஞ்சயனுக்கு கொடுத்துருக்காரு. அதாவது இப்பெல்லாம் லைவ் டெலிகாஸ்ட் பாக்குறோம் இல்லையா, எங்கேயோ இருக்கிறத நம்ம உட்காந்து பாக்குறோம்ல, அதே மாதிரி யுத்த பூமியில என்ன நடக்கிறதுங்கிறத லைவ் டெலிகாஸ்டா அப்படியே பார்த்து சொல்ல முடியும், அவரால் பார்க்க முடியும். சோ இப்ப திருதராஷ்டிரன் கேட்கும்போது அவர் சொல்றதாதான் எல்லா ஸ்லோகமும் வரும். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல மட்டும்தான் திருதராஷ்டிரன் பேசுவார். பாக்கி மொத்தம் எழுநூறு ஸ்லோகம் சொன்னேன் இல்லையா, பாக்கி இருக்கிற அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஸ்லோகத்திலையும் திருதராஷ் திருதராஷ்டிரன் பேச மாட்டார். சஞ்சயன் தான் பதில் சொல்றதா வரும். பதினெட்டு நாள் யுத்தத்தையும் சொல்ற மாதிரி என்ன நடக்கிறதுங்கிறத சொல்ற மாதிரி வரும். சோ இதுல பார்த்தேன்னா இதுல திருதராஷ்டிரன் கேட்கிற மாதிரி வருது. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன அப்படின்னா திருதராஷ்டிர உவாசனா திருதராஷ்டிரன் கேட்கிறார். யார்கிட்ட கேட்கிறார்? சஞ்சயனை பார்த்து கேட்கிறார். என்ன கேட்கிறார் அப்படின்னு பார்த்தேன்னா, சண்டை போடணும்ன்ற எண்ணத்தோட தான் அங்க போய் நிக்கிறா. எங்க நிக்கிறான்னு பார்த்தேன்னா தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே. அதாவது அந்த பூமியில நின்னாலே தர்ம சிந்தனை மட்டும்தான் தோன்றும். ஏன் அப்படின்னா அந்த பூமியில வேதவியாசர் போன்றவாள்லாம் நிறைய யாகங்கள் பண்ணியிருக்கா. சோ தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே, அந்த மாதிரி தர்ம சிந்தனைகள் நிறைந்த அந்த பூமியில சண்டை போடணுங்கிற எண்ணத்தோட போய் ரெண்டு சைட்ல இருந்தும் நிக்கிறாங்க இல்லையா. அவள்ல யார் நிக்கிறா? யார் ரெண்டு பேர்? தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவக அப்படின்னா படை வீரர்கள், மா மகா அப்படின்னா என்னுடைய குழந்தைகள் அப்படின்னு திருதராஷ்டிரன் தன்னுடைய குழந்தைகள் நூறு பேரையும் சொல்றாரு. என்னுடைய குழந்தைகளும் பாண்டவா சைவ பாண்டவனுடைய ஆஹ் பஞ்ச பாண்டவர்களும் அஞ்சு குழந்தைகளும் சைவ கிம குர்வத சஞ்சய, அங்க என்ன, அதாவது அங்க போய் குருக்ஷேத்திரத்துல சண்டை போடணுங்கிற எண்ணத்தோட நிக்கிறாங்க. அவர்கள் என்ன செய்கிறார்கள்னு கேக்குற மாதிரி வருதுதான் திருதராஷ்டிரன் சஞ்சயிட்ட கேக்குற மாதிரி வருது. இதுல என்ன வேடிக்கைன்னு பார்த்தேன்னா சண்டை போடணுங்கிற எண்ணத்தோட தான் போய் அந்த குருக்ஷேத்திரத்துல நிக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னு கேக்குறது வந்து ரொம்ப வேடிக்கையான கேள்வியா இருக்கு இல்லையா. ஆனா இதுல திருதராஷ்டிரன் வந்து அந்த எண்ணத்தோட கேட்கல, ஒரு தன்னுடைய எண்ணத்தை மறைச்சு வச்சுட்டு ஒண்ணு கேட்கிறாரு. என்ன மறைச்சு வச்சுன்னு கேட்கிறாருன்னா, என்னுடைய பிள்ளைகள் ஜெயித்து விட்டார்களா அல்லது பாண்டியவன் அல்லது பாண்டுவனுடைய பிள்ளைகள் தோற்று விட்டார்களாங்கிறத தான் அவருக்கு தெரிஞ்சுக்கணும். அதாவது என்னுடைய பிள்ளைகள் ஜெயித்து பாண்டுவனுடைய குழந்தைகள் தோற்று விட்டார்களாங்கிற இதுதான் அவருக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது. ஆனா அது அப்படியே அவர் அரசனா இருக்கிறவர் கேட்க முடியாது இல்லையா. அதனால அதை மறைச்சு கேட்கிறார். எப்பவுமே பார்த்தோம்னா கண்ணு கண்ணுங்கிறது நம்மளுக்கு அதாவது அறிவு கண் என்னைக்குமே நம்மளுக்கு திறந்திருக்கணும். நம்மளுடைய பிசிக்கல் கண்ணு நம்மளுக்கு தெரியலன்னா பரவாயில்ல, ஆனா அறிவு கண்ணையும் இங்க இழந்துட்டார் திருதராஷ்டிரர். அவருக்கு நன்னா தெரியும் தன்னுடைய குழந்தைகள் வந்து தவறு பண்றாங்க, தன்னுடைய பிள்ளைகள் தவறு பண்றாங்கன்னு. அவர் என்ன பண்ணிருக்கணும், தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருதராஷ்டிரன் திருத்தி அறிவுரை சொல்லி, அரசன்கிற போஸ்ட்ல வேற இருக்கார், சோ தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருத்தி அறிவுரை சொல்லியிருக்கணும், மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கணும். ஆனா அவர் என்ன பண்றார், அதை பண்ணாம ம தன்னுடைய எண்ணத்தை குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி மறைச்சு வச்சுட்டு, என் குழந்தைகள் ஆஹ் ஜெயிச்சுட்டாளா, பாண்டவர் குழந்தைகள் தோற்று விட்டார்களா, பஞ்ச பாண்டவர்கள் தோற்று விட்டார்களான்னு தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணத்தோட அங்க என்ன செய்கிறார்கள்னு சஞ்சயனை பார்த்து கேட்கிறார். சஞ்சயனுக்கு இது நன்னா புரியும். அப்போ அவர் அவர் நினைச்சுக்கிறார், அறிவு அறிவு கண்ணை மறைத்து நீ கே திருதராஷ்டிரன் நீங்க கேட்கிற, எனக்கு அறிவு கண்ணும் இருக்கிறது, அதனால அறிவு கண்ணும் இருக்கிறது, நார்மல் கண்ணும் இருக்கிறது, நான் உங்களுக்கு பதில் சொல்ல போறதுல என்ன மறைத்து வைத்து உங்களுக்கு இதை பத்தின பதில சொல்லுவேன் அப்படிங்கிற எண்ணத்துல அடுத்த அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலயும் அங்க நடக்கிற விஷயங்களை, யுத்த யுத்த பூமியில நடக்கிற விஷயங்களை சஞ்சயன் சொல்ற மாதிரி வரும். இதுதான் அடுத்த ரெண்டாவது ஸ்லோகங்கள், போற ஸ்லோகங்கள் எல்லாம் நம்ம பார்க்க போறோம். சோ இதுதான் முதல் ஸ்லோகம். அதாவது திருதராஷ்டிர உவாசனா திருதராஷ்டிரன் கேட்டு திருதராஷ்டிரன் கேட்கிறார். யார்கிட்ட கேட்கிறாருன்னா சஞ்சயன்ட்ட கேட்கிற மாதிரி வரும். இதுல நம்மளுக்கு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது, இதுல உள்ளர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உறவினர்கள் எத்தனையோ பேர் நம்மளுக்கு நெருக்கமான உறவினர்களா இருக்கலாம். அவ தவறு செஞ்சாங்கன்னா நம்ம அதை இழித்து அதை திருத்தக்கூடிய செயலை நம்ம செய்யணுமே தவிர, மாறாக நம்மளுடைய பவர்னாலேயோ நம்மளுடைய செய்கைனாலேயோ அவ செய்யற தவறுகளை நம்ம காப்பாத்தணும்னு நினைச்சா அது ஆபத்துலதான் போய் முடியும் அப்படிங்கிற உள்கருத்து தான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. சோ இது ரெண்டாவது ஸ்லோகம்லாம் சஞ்சயன் பதில் சொல்ற மாதிரி வரும். அதெல்லாம் நம்ம நாளைக்கு பார்க்க போறோம். ஒரே ஒரு வாட்டி இந்த முதல் ஸ்லோக முதல் அத்தியாயத்துல முதல் ஸ்லோகத்தை நான் சொல்றேன். அத பிரதமோத்தியாயஹ திருதராஷ்டிர உவாச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவஹ மா மகா பாண்டவா சைவ கிம குர்வத சஞ்சய. நாளைக்கு அடுத்த ஸ்லோகத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.